Zeeraf Audio Novels தீராத காதல் நீ, அத்தியாயம் 27. மேகா வீட்டிற்கு வந்து சேர்ந்த நேரம் சர்வா வீட்டில் இருந்தான். அவனை கண்டு இவர் எப்போ வந்தாரு என்று பதட்டத்துடன் அவன் அருகில் வந்தவள், எப்போ வந்தீங்க நந்து? 2 மணிக்கு தானே வருவீங்க, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்களா? சரி வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள் பணிவுடன். ஒன்றும் தேவையில்ல, பாஸ்கர் எனக்கு பரிமாறிட்டான், நீங்க போய் நாள் பூரா ஊர் சுத்துற வேலையை பாருங்க என வெடுக்கென்று பேசிவிட்டு வேகமாக புறப்பட்டு விட்டான். அவனிடம் சொல்லாமல் போனதற்காக கோபம் கொள்கிறானா என முழுதாக அறியாமல் மாலை அவன் வரும்போது அனைத்தையும் சொல்லிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அறைக்கு சென்றாள். சர்வா அசோக்கின் உதவியுடன் மேகா சத்து என்பவனை எதற்காக பார்க்க சென்றாள். அவளுக்கும் அவனுக்கும் இடையில் என்ன சம்பந்தம், தன்னிடம் சொல்லாமல் போனதற்கான காரணம் என்ன என்பதனை பற்றிய அனைத்து உண்மைகளும் தனக்கு வந்து சேரணும் என்ற ஆணைகளை அவனுக்கு பிறப்பிக்க அதன்படி அசோக்கும் தகவல்களை சேகரித்து அவனிடம் வந்து ஒப்படைத்தான். அசோக் கூறிய அனைத்தையும் கேட்ட சர்வாவிற்கு பல ஆச்சரியங்கள். இந்த நிலையில் மேகாவினுடன் இருக்க அவன் மனம் ஆவலாக இயங்க உடனே வீட்டிற்கு புறப்பட்டு விட்டான். வீடு வந்து சேர்ந்தவன் அறையில் அவன் துணிகளை கப்போர்டில் மடித்து வைத்துக் கொண்டிருந்த மேகாவை அவள் இடையை பிடித்து வளைத்து சட்டென்று தன்புறம் திருப்பினான். மேகாவிற்கு தான் பயத்தில் திக்கென்றானது. சர்வாவின் முகத்தை பார்த்த பிறகு அவள் முகத்தில் இருந்த பயம் குறையவே அவளை ஆழ்ந்து நோக்கியவன், இன்னும் என்கிட்ட இருந்து எதையெல்லாம் மறைச்சு வச்சிருக்க என்றான் கடுமையான முகத்துடன். எதை பற்றி கேட்கிறான் என்பது புரியாமல் அவள் விழிகள் மலங்க நின்றாள். இப்படி ஒன்றும் தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி முகத்தை வச்சு ஆக்டிங் பண்றதெல்லாம் உன்னால மட்டும்தான் முடியல என்றான் அதே காட்டமான முகத்துடன். நீங்க எதை பத்தி கேக்குறீங்க? அவள் புரியாமல் கேட்க, நான் எதை பத்தி கேட்கிறேன்னு நிஜமா உனக்கு புரியல என்றான் கண்கள் சிவக்க. தான் செய்யும் செயல்கள் அனைத்தும் தெரிந்துவிட்டதா என்ற யோசனையில் நிமிர்ந்து அவனை பார்த்தவளின் இதழை சிறை பிடித்திருந்தான் அவன். கோபமாக தானே இருந்தான். இப்போது எதற்காக இந்த செயலில் இறங்கினான் என்பது புரியாமலேயே அவனது முத்தத்தில் அவளும் சேர்த்தே ஐக்கியமாகி போனாள். இதழ் முத்தம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற இவன் மூட் எப்போ சேஞ்ச் ஆகுனே புரிஞ்சுக்க முடியலையே என்ற குழப்பத்துடன் அவனுடன் அவர்களின் உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள் மேகா. இருவரும் இரவு உணவு கூட எடுத்துக்கொள்ளவில்லை. உடல் பசியின் கிறக்கத்தில் வயிற்றில் ஏற்பட்ட பசி பெரிதாய் தெரியவில்லை. அடுத்த நாள் விடுமுறை என்பதால் சர்வா மேகாவை தன்னை விட்டு பிரிய அனுமதிக்கவே இல்லை. பகலை தாண்டிய பிறகுதான், நந்து நைட்ல இருந்து எதுவும் சாப்பிடல, நாம ரூம்கே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டுமா என்றவளை தடுக்கவில்லை அவன். அவள் உணவு எடுக்க கீழே செல்ல அவன் படுக்கையில் கண் மூட இரவில் சரியான தூக்கம் இல்லாததால் தூங்கி போனான். சற்று நிமிடத்தில் எல்லாம் மேலே வந்த மேகா சர்வாவை தட்டி எழுப்பினாள். அவள் முகத்தில் ஒருவித பரவசம் தெரிந்தது. நந்து எழுந்திருங்க என்று மீண்டும் மீண்டும் தட்டி எழுப்பியவளின் கரத்தை பிடித்து இழுத்து தன் மீது போட்டவன், எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது, ஃபுட்லாம் வேணாம், வா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் என்று அவளை இறுக அணைத்து கொண்டு படுத்துக்கொள்ள, ஐயோ நந்து என்ன விடுங்க என்று அவனிடமிருந்து விலக திமிரினாள் அவள். என்னடி புதுசா பண்ற? அவனிடமிருந்து அவள் இது நாள் வரை விலக முயன்றதில்லை. அவன் விலகும் வரை அவனுடன் ஒன்றியேதான் இருப்பாள். அதனால்தான் இந்த கேள்வியை கேட்டான் அவன். அது வீட்டுக்கு அத்தை வந்திருக்காங்க. தன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தவனிடம் முகத்தில் சந்தோஷம் மலர சொல்ல, எந்த அத்தை என்றான் கண்கள் சுருங்க. என்னோட அத்தை தான், அதாவது உங்களோட அம்மா மிருணாவும் வந்திருக்கா மேகா சொல்ல சர்வாவிற்கு பலத்த அதிர்ச்சி. வேகமாக எழுந்தவன், என்ன சொல்ற, நிஜமாதான் சொல்றியா? நம்ப முடியாமல் கேட்க, சத்தியமா சொல்றேன், நீங்க முதல்ல வாங்க. அவள் அவசரப்படுத்த அவனும் உடையை மாட்டிக்கொண்டு வேகமாக கீழிறங்க அங்கு அவன் தாயும் தங்கையும் வரும் அவனையே பார்த்தபடி நின்றனர். அவர்களை பார்த்த சர்வாவின் நடை தானாக நின்றது. அவனின் தாய் அவனை தேடி வந்திருக்கிறார்களா? அதுவும் அவன் வீட்டிற்கு அவனை பார்க்கதான் வந்திருக்கிறாரா? அல்லது வேறு எதுவும் காரணமா என்று அவனுக்குள் பல குழப்பங்கள். தமையனின் நிலையறிந்த மிருணா அவனை சகஜ நிலைக்கு கொண்டு வரும் பொருட்டாய், என்ன அண்ணா, நானும் அம்மாவும் உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எங்களை வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம செல்ல மாதிரி நிக்கிறீங்க என்றாள் அவனை சீண்டும் விதமாக. ஏதோ பேச வந்தவனுக்கு தன் தாயின் பக்கம் பார்வை படிந்ததும் தொண்டையில் ஏதோ வந்து அடைக்க அப்படியே சிலை போல் நின்றான். இப்போது அவனது தாயே, என் மகன் வீட்டுக்கு தானே வந்திருக்கேன், என் மகன் வீடு என் வீடு இல்லையா, அவன் எதுக்கு என்ன வான்னு கூப்பிடணும் என்றார் தன் சர்வாவை பார்த்தவாறு. தன் தாயின் வார்த்தையால் அவனது கண்கள் கலங்கி போனது. அதைவிட அவரின் சிரித்த முகம் அவனை உணர்ச்சி பெருக்கில் கலங்கடிக்க வைத்தது. கடந்த சில வருடங்களாய் அவரை பார்க்கும் நேரமெல்லாம் அவர் முகத்தில் தன் மீதான கோபம் வெளிப்பட்டுதான் பார்த்திருக்கிறான். ஆனால் இன்று பாசமாக தன்னை பார்க்கும் பார்வை அவனை எல்லையில்லா ஆனந்தத்துக்குள் தள்ளிவிட்டது போல் இருந்தது. தன் அண்ணனின் கலங்கிய முகத்தை பார்த்து அவன் உணர்ச்சி வசப்பட்டதை அறிந்த மிருணா வேகமாக ஓடி வந்து அவனது நெஞ்சில் சாய்ந்து கொண்டு விம்மினாள். சர்வாவை போலதான் அவளும் அண்ணனை பிரிந்து வந்த நாட்களிலிருந்து அவள் மனம் பட்ட வேதனை அவளுக்குதான் தெரியும். தன் தாயை சமாதானம் செய்ய எவ்வளவோ முயற்சி செய்திருக்கிறாள். சின்ன வயதிலிருந்து ஒன்றாக விளையாடி வளர்ந்து அவன் கரத்தை பிடித்து பள்ளிக்கு சென்று கேலி கலாட்டாவுடன் அரட்டை அடித்து பாசமான அண்ணன் தங்கச்சியாய் வலம் வந்தவர்களை பிரித்து வைத்ததில் என்ன நியாயம் இருக்கிறது? அண்ணா, இனி நாம ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கலாம் என்ற தங்கையிடம் தலையசைத்தவன் அவள் தலையை ஆதரவாக தடவினான். உங்களை பிரிச்சு வச்சு நான் தான் பெரிய பாவம் பண்ணிட்டேன். என் ஆயுசுக்கும் நான் பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்காது. அவர்களின் பாசத்தை கண்டு இத்தனை நாள் உண்மை தெரியாமல் என்னவெல்லாமோ பண்ணிவிட்டோமே என்று தவிப்பில் கண்களில் நீர் தேங்க கூறிய தாயிடம் தாவி வந்து சேர்ந்தான் சர்வா. அம்மா, என்ன பேச்சு இது என வருத்தத்துடன் கேட்ட மகனின் மார்பில் தஞ்சம் புகுந்து குலுங்கி அழுதார் வசுந்தரா. என்ன மன்னிச்சிடடா கண்ணா, பெத்து வளர்த்த பையனை நம்பாம போன இந்த பாவிய மன்னிச்சிடுப்பா என்று அழுதவரின் முதுகை ஆதரவாய் தடவியவன், ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
வேணாமா, முடிஞ்சு போனது போனதாவே இருக்கட்டும், இனி அதை பத்தி பேச வேணாம் என்றான். எப்படிடா கண்ணா பேசாம இருக்க முடியும்? நான் என்ன கொஞ்ச நெஞ்சமா உன் மனசை புண்படுத்தியிருக்கேன்? யார் பேச்சையும் நம்பினேன்னா என் பிள்ளைய நம்பாம போயிட்டேனே என்று கேவியவரை அவன்தான் மிகவும் பாடுபட்டு சமாதானம் செய்தான். தயவு செஞ்சு இதோட விடுங்கம்மா, இப்போ நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்டதே போதும். இனி நீங்க என் கூடவே இருப்பீங்க தானம்மா என்றான் ஏக்கமாக. அவனின் கண்ணுகளை பற்றி கொண்டவர், ஹாங் கண்ணா, இனி என் பையனை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், என் பையன் கூட தான் இருப்பேன் என்றவரை கண் கலங்க தழுவி கொண்டான் சர்வா. மெரினாவும் அவர்களுடன் இணைந்து கொள்ள மேகாவும் பாஸ்கரும் வெறும் பார்வையாளராக மட்டும் நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களின் கண்களிலும் கண்ணீர். அவர்களின் பாச பிரிவினைகளைக் கண்டு நம்ம இப்போ ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் அண்ணிதான் என்று மெரினா சொல்லவே சர்வாவின் முகத்தில் அதிர்ச்சி எதுவும் தெரியவில்லை. ஏனென்றால் அவனுக்கு இதை பற்றி நேற்றே தெரியும். மனைவியை பெருமையாக பார்த்தது அவனது விழிகள். ஆனால் அதை அவள் பார்க்காதவாறு மறைத்து கொண்டான். ஆமாப்பா, என் மருமக தான் எனக்கு உண்மை என்னன்னு சொல்லி புரிய வச்சா. உண்மையாகவே ரொம்ப நல்ல மனசுல பொண்ணதான் மனைவியா தேர்ந்தெடுத்திருக்க. அவ மட்டும் இல்லைன்னா நிச்சயம் நான் உன்னை புரிஞ்சுக்க முடியாமலே போயிருக்கோம். எங்க மேகா என பார்வையால் தேடியவர் அவளை கண்டதும் தன் பக்கம் அழைத்தார். மகனின் பக்கத்தில் மருமகளை நிற்க வைத்து பொருத்தம் பார்த்தவர், உங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்து என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என இருவரின் முகத்தை வழித்து நெட்டி முறிக்க இருவரும் அவரின் காலை தொட்டு ஆசிர்வாதம் பெற்று கொண்டனர். நல்லா இருங்க, சீக்கிரமே எனக்கு பேர குழந்தைங்களை பெத்து கொடுக்கணும் மேகாமா, இதே இந்த மாமியாரோட ஆர்டரா கூட நினைச்சுக்கோ என்றதும் அவள் முகம் செவ்வானமாய் சிவந்தது. ஐயோ அண்ணி, அண்ணா பாவம் தான் போங்க, வெக்கப்பட்டே அவரை மயக்கிடுவீங்க போலயே என்று மிருணா சொல்லவும், ஹேய் மிருணா, என்ன பேச்சு இது, சின்ன பொண்ணு மாதிரி பேசு, அவங்க உன் அண்ணனும் அண்ணியும் ஞாபகம் இருக்கட்டும் உனக்கு என்றார் வசுந்தரா அதட்டலாய். அவள் முகம் சிரித்துவிட, எனக்கும் அன்னிக்கும் 2 வயசு தான் வித்தியாசம், ஸோ இப்படி பேசுறது தப்பில்ல அவள் முணுமுணுப்போடு சொல்ல, என்னடி வாய்க்குள்ள முணுமுணுக்கிற என்றார் மீண்டும் அதட்டலாய். சரின்னு சொன்னேம்மா என்றாள் பல்லை காட்டியபடி. அதற்கு பிறகு வந்த நேரமெல்லாம் சர்வாவிற்கு தாயுடனும் தங்கையுடனும் தான் நகர்ந்தது. அவன் முகத்தில் தேஜஸ் கூடியது போல் இருந்தது. பல நாட்கள் கழித்து வாய்விட்டு சிரித்தான். அவர்களுடன் கலாட்டாவுடன் பேசி தாயின் மடியில் படுத்துக்கொண்டு பல கதைகள் பேசினான். தங்கையுடன் செல்லமாக சண்டையிட்டான். அன்று வசுந்தரா தான் தான் சமையல் செய்வேன் என்று மன்றாடி தன் மகனுக்கு பிடித்த உணவு வகைகளை எல்லாம் சமைத்து தன் கையாலேயே அவனுக்கு ஊட்டிவிட்டார். அவனின் ஒவ்வொரு அசைவுகளையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள் மேகா. அவன் முகத்தில் உண்மையான சந்தோஷத்தை பார்த்த பிறகு அவள் மனதில் ஏகப்பட்ட நிம்மதி. தன் அக்காவால் பிரிந்த குடும்பத்தை தான் சேர்த்து வைத்துவிட்டோம் என்ற ஒன்றே மனநிறைவை தந்தது அவளுக்கு.
அத்தியாயம் 28. வசுந்தராவும் மிருணாவும் வந்த பிறகு சர்வாவின் வீடு கலகலப்பாக மாறிப்போனது. அன்றைய ஒரே நாளிலேயே இது தங்கள் வீடுதானா என்று நினைக்கும் அளவிற்கு மாறிப்போனது பாஸ்கருக்கு. வசுந்தராவும் மிருணாவும் வந்தது பாஸ்கருக்கும் மிகுந்த சந்தோஷம்தான். இவ்வளவு நாள் ஆள் இல்லாமல் இருண்டு போயிருந்த வீடு மேகா வந்த பிறகு ஒரு நிலைக்கு வந்தது. அதற்கு பிறகு மேகா வீட்டில் இருந்தும் சில பல பிரச்சனைகளால் சந்தோஷம் இல்லாதது போல்தான் காணப்பட்டது. சர்வா மேகா இருவருக்குள்ளும் இருக்கும் மனஸ்தாபம் குறையவில்லை என்று பாஸ்கருக்கு தெரியும். இன்று சர்வாவின் தாய் தங்கை வந்த பிறகு சர்வாவின் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்த பிறகு அவனுடைய வாழ்வும் மேகாவுடன் சந்தோஷமாக இனி கடக்கும் என்ற நம்பிக்கை வந்தது. அன்று இரவு மேகாவிற்காக அறையில் காத்திருந்த சர்வா அவள் வந்ததும் அவளை இழுத்து அவள் முகமெங்கும் முத்தமழை பொழிந்தான். அவனது செயலால் மேகாவிற்கு தான் திண்டாட்டமாகி போனது. அவனுள் இருக்கும் சந்தோஷத்தை அந்த முத்தங்களை அவளுக்கு இன்னும் தெளிவாய் வெளிச்சம் போட்டு காட்டியது. Thanks thanks Vadhu, thank you so much என்றவன் அவளது கன்னங்களை பற்றி நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டான். என் அம்மாவை என்கிட்ட நீ ஒப்படைச்சிருக்க. எங்க அவங்களோட அன்பு கிடைக்காமலேயே என்னோட இந்த ஜென்மம் முடிஞ்சிருமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த எனக்கு உன்னால மட்டும்தான் அது திரும்ப கிடைச்சிருக்க. Thanks a lot வது என அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா வது? எனக்கு அம்மா மடியில படுத்துக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். 5 வருஷம் அதையெல்லாம் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா? இன்னைக்கு அவங்க மடியில தலை வச்சு படுத்ததும் சொர்க்கத்துல இருக்கிற ஃபீல் எத்தனை பேருக்கு இப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு மட்டும் இல்லை, நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து அம்மா மடியில எப்போ படுத்து கிடந்தாலும் அதே ஃபீல் தான் எழும். அவங்க தலை கோதி விட விட அவ்வளவு இதமாக இருக்கும். அப்புறம் தங்கச்சி, எனக்கும் அவளுக்கும் நிறைய சண்டை வரும். அம்மா எனக்கு ஊட்டி விட்டா எனக்கும் ஊட்டி விடணும்னு சண்டை பிடிப்பா. அம்மா மடியில படுத்துக்கிட்டா அவளும் வந்து மறுபக்கம் படுத்துக்குவா. என்கிட்ட ஏதாச்சும் வம்பு வளர்த்துக்கிட்டே இருப்பா. அதே சமயம் என் மேல கொள்ள பாசமா வச்சிருந்தா. அவளோட இந்த கலாட்டாக்களை எல்லாம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண. இன்னைக்கு ஒரே நாள்ல அதை அனுபவிச்சிருக்கேன். 5 வருஷம் மிஸ் பண்ண அனைத்தையும் இன்னைக்கு ஒரே நாள் அனுபவிச்சேன். யாரால? ஒன்னால என்றவன் அவளை மேலும் இறுக்கினான். மேகா எதுவும் பேசவில்லை. அவனுடைய பேச்சை தான் மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவன் அணைப்பில் இருந்தபடியே சர்வா நிறைய பேசினான். தன் தாய் தங்கையை பற்றி சிறுவயதில் நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு கூறினான். அதில் அவன் செய்த சேட்டைகளையும் அவள் தங்கை செய்த சேட்டைகளையும் இதழில் புன்னகை மலர கேட்டுக்கொண்டிருந்தாள் மேகா. அன்றைய இரவு ஒருவரை விட்டு மற்றொருவர் விலகி இருக்கவில்லை. அன்று இரவு அவர்களின் தாம்பத்திய உறவாகவும் இருக்கவில்லை. இருவரும் சந்தோஷமாக இருந்தார்கள்தான். ஆனால் உடல் அளவினால் இல்லாமல் மனதளவினால் இதுவரை அனுபவிக்காத சந்தோஷத்தை அனுபவித்தனர். வாய் விட்டு சிரித்தனர், மனம் விட்டு பேசினர். மணிகள் கடந்தும் அவன் வாய் மூடவில்லை. பேசினான் பேசினான் பேசிக்கொண்டே இருந்தான். தான் சிறுவயது சம்பவங்கள் பற்றி.
மணி 2 இருக்கும். கதைகள் பேசிக் கொண்டிருந்தவனுக்கு தூக்கம் சக்க உட்கார்ந்த நிலையிலேயே உறங்கி போனான். அந்த நிலையில் அவனை பார்க்க வளர்ந்த குழந்தை போல தெரிந்தான் மேகாவிற்கு. அவனை தலையணையில் சரியான முறையில் படுக்க வைத்தவள் my sweet baby என அவனது கன்னத்தில் முத்தமிட்டு அவனை கட்டியணைத்தபடியே படுத்து கொண்டாள். அடுத்த நாள் காலை புதிதாக விடிந்தது போல் இருந்தது மேகாவிற்கு. இரவு சர்வாவின் சந்தோஷமான வார்த்தைகள் அவன் மனதில் தன் மீதிருக்கும் வெறுப்பையும் மாற்றியிருக்கும் என்ற எண்ணத்துடன் குளித்துக் கொண்டிருந்தவனுக்கு அலுவலக உடை எடுத்து அயன் பண்ணி கொண்டிருந்தாள். தினமும் அவள் இந்த வேலையை செய்வாள்தான். ஆனால் சர்வா எடுத்து வைத்து செல்லும் உடையை தான் அயன் செய்து வைப்பாள். தனக்கானதை அவள் எப்படி தேர்வு செய்யலாம் என்ற கோபத்திலேயே அவன் இந்த செயலை செய்வான். இன்றோ அதான் அவருக்கும் கோபம் குறைந்து விட்டதில்லையா என்ற எண்ணத்தில் அவன் என்றைக்கும் உபயோகிக்காத நீல நிறக்கோட்டை எடுத்து வைத்திருந்தாள். குளித்து முடித்து வந்தவன் கண்ணாடியின் முன்பு நின்று தலையை துவட்டினான். மேகா அவனுக்கான உடையை கையில் வைத்தபடி நிற்க கண்ணாடியின் வழியாக அவள் முகத்தில் தெரிந்த பூரிப்பை கண்டு புருவத்தை சுருக்கியவன் தலை துவட்டும் வேளையில் கண்ணானான். என்னோட ட்ரெஸ் என்ற அவனது வார்த்தையில் வேகமாக வந்து அவனிடம் உடையை நீட்ட அதை வாங்காமல் நின்றவன், நான் செலக்ட் பண்ண ட்ரெஸ் எங்க என்றான் உருமலாய். அது என தடுமாறியவள், இந்த கலர் உங்களுக்கு நல்லா இருக்கும், அதான் இதை எடுத்து வச்சேன் மேகா சொல்ல அவளை உறுத்து விழித்தவன், என்ன புதுசா இருக்க என்றான். அவள் மருண்ட விழிகளுடன் நிற்க, லுக், நீ உன் இடத்திலேயே இரு, எல்லாம் மீறாத, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நீ பண்ணணும், அதை விட்டுட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்க நினைக்காத என்று காட்டமாக சொன்னவன், என் அம்மா உன் மூலமா இந்த வீட்டுக்கு வந்திருக்கலாம், அதுக்காக நீ ஏதோ பெரிய காரியம் பண்ண மாதிரிலாம் பெருமைப்பட்டுக்க வேணாம். என்னைக்கு இருந்தாலும் நீ செய்த துரோகத்தை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன் என கண்கள் சிவக்க கூறியவன் வேறு உடையை எடுத்து போட்டுக்கொண்டு வேகமாக கிளம்பி விட்டான். மேகாவிற்கு கண்களில் குளம் கட்டினாலும் சற்று நிமிடத்தில் எல்லாம் தன்னை சமன்படுத்தி கொண்டு கீழே சென்றாள். வசுந்தரா சர்வாவிற்கு காலை உணவை பரிமாறிக் கொண்டிருந்தார். தான் அங்கு சென்றால் சர்வாவின் மனம் தன்னால் காயமடையுமோ என்று அவள் ஒதுங்கியே நின்று கொள்ள அவளை கவனித்த வசுந்தரா, என்னம்மா மேகா அங்கே நின்னுட்ட, நீ தானே உன் புருஷனுக்கு எப்போதும் பரிமாறுவ, இப்போ ஏன் அங்கே நிற்கிற? நீ யாருக்காகவும் உன்னோட உரிமையை விட்டு தரக்கூடாது, வா. வசுந்தரா இதழில் சிரிப்புடன் அழைக்க மேகாவும் புன் சிரிப்புடன் சென்றாள். நீ பரிமாறடாமா, இந்த மிருணா இழந்துட்டாளான்னு நான் பார்த்துட்டு வரேன் என வசுந்தரா நகர்ந்து கொள்ள மேகா சர்வாவிற்கு பரிமாறினாள். எதுவும் பேசாமல் அவள் பரிமாறியதை உண்டு முடித்தவன் தன் தாயிடம் சொல்லிவிட்டு அலுவலகம் புறப்பட்டு விட்டான். மேகாவிடம் அவன் இதுநாள் வரையில் சொல்லிவிட்டு சென்றதில்லை. அதனால் அவள் அதை பற்றி கவலை கொள்ளவும் இல்லை. அன்று மிருணா கல்லூரிக்கு விடுப்பு போட்டிருந்தாள். மேகாவிற்கு தன் அத்தையுடனும் நாத்தனாருடனும் தான் அன்றைய நாள் கழிந்தது. மாமியார் என்பதை விட அவளிடம் தாய் போலவே பேசி பழகினார் வசுந்தரா.
மிருனா சகோதரத்துவத்துடன் பழகினாள். இது ஒரு நாள் 2 நாட்களாக நடக்கவில்லை. மேகாவிற்கு சர்வாவுடன் திருமணம் முடிந்த 5வது நாட்களிலிருந்து இவர்களின் உறவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மேகா தனக்கு திருமணம் முடிந்த 2வது நாளே சர்வாவை அவன் குடும்பத்துடன் இணைத்து வைக்க வேண்டும் என்று தீர்க்கமான முடிவொன்றை எடுத்தாள். அதை செயல்படுத்த எண்ணி முதலில் மிருனாவை சந்தித்து தன்னை பற்றின அனைத்து உண்மைகளையும் கூறினாள். சர்வா மேகாவை திருமணம் செய்து கொண்டான் என்பதை அவனுக்கு திருமணமான 2வது நாளில் சர்வாவை மிருனாவிடம் கூறி அம்மாவிற்கு இப்போது இது தெரிய வேண்டாம் என்பதையும் கூறியிருந்தான். சர்வா முன்கூட்டியே திருமணத்தை பற்றி கூறியிருந்ததால் மிருனாவிற்கு கல்யாண மேட்டர் அதிர்ச்சியை தரவில்லை. ஆனால் மேகாவின் தமக்கை செய்த செயலை கேட்டு கோபம் எழுந்தது உண்மை. தன் தமையனை பழிவாங்க வந்த மேகாவின் மீதும் கோபம் எழுந்தது. அதே சமயம் அவள் உண்மையை கூறி தமையனை தங்களுடன் இணைக்க நினைப்பது அவள் கோபத்தை சற்று தணிய வைத்தது. அதே நேரம் மேகாவும் மன்றாடி மன்னிப்பு கோரினாள். தன் தமையனுடன் இணைவதுதான் அவளுக்கு அப்போது முதல் கரமாக திகழ்ந்தது. அதனால் தன் கோபதாபத்தை விட்டுவிட்டு மேகாவிற்கு உதவி செய்ய முன் வந்தாள். மிருனா அவளை உடனடியாக மன்னிக்க முதல் காரணமே முதல் தடவையே சர்வா மேகாவை அறிமுகம் செய்து வைத்த போது சர்வாவின் முகத்தில் தெரிந்த பொழிவே அவன் மேகாவை விரும்புகிறான் என்பதை தெளிவாய் உணர்த்த அவளுக்கு அதில் அப்போது மகிழ்ச்சியே. ஏதோ ஒரு நிலைமையில் இருவருக்கும் திருமணம் முடிந்திருந்தாலும் சர்வா மேகாவை நேசித்தது உண்மை. மேகா தன் தவறை நினைத்து வருந்துகிறாள். அவன் குடும்பத்தை அவனுடன் சேர்த்து வைக்க நினைக்கிறாள். இதிலிருந்தே அவளுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ள முடிந்தது மிருனாவால். முதலில் வசுந்தராவிடம் மேகா தன் தோழி என்று அறிமுகம் செய்து வைத்தாள் மிருனா. வாரம் 3-4 முறை எனும் மிருனாவின் வீட்டிற்கு வந்து விடுவாள் மேகா. வசுந்தராவிடம் நெருங்கி பழகினாள். வசுந்தராவும் மிருனாவிடம் அன்பு காட்டுவது போல் மேகாவிடமும் அன்பு காட்டினார். நாட்கள் இவ்வாறு கடந்த நிலையில்தான் 3 நாட்களுக்கு முன்னதாக மேகா தன்னை பற்றிய உண்மைகளை வசுந்தராவிடம் கூறினார். கடகடவென்று தனக்கு சர்வாவுடன் திருமணம் நடந்த விஷயத்தையும் தன் அக்கா செய்த செயலையும் சர்வாவின் மீது எந்தவித தவறும் இல்லை என்பதையும் சிறிது நாட்களுக்கு முன்னால் சர்வாவின் பெயர் நாளிதழ்களில் தவறாக வந்ததற்கு தான் தான் காரணம் என்பதையும் சர்வாவை பழிவாங்க வந்தவள்தான் தான் என்பதையும் ஒரே மூச்சாக சொல்லி முடித்துவிட்டு அவரது காலில் விழுந்து விட்டாள். என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி, இதை கேட்க கூட எனக்கு தகுதி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா அனைத்தும் தெரியாமல் செய்த தவறு. என் அக்கா மேல தவறு இருப்பது தெரியாம உங்க மகனை பழிவாங்க வந்ததுக்காக இன்னைய வரைக்கும் வருத்தப்பட்டுட்டே இருக்க. அப்புறம் உங்க மகன், உங்க ரத்தம், உங்க வளர்ப்பு எந்த தவறும் பண்ணல. தப்பு பண்ணதெல்லாம் ஏன் அக்கா. உண்மை தெரியாம நீங்க அவசரப்பட்டுட்டீங்க.
நிஜமாவே பழிவாங்க வந்த என் மனசையே அவரோட அன்பான வார்த்தையால கரைய வச்சவர். அப்படி ஒரு நல்லவர் இனியும் வேதனைப்படக்கூடாதுன்னு தான் நான் உங்களை தேடி வந்தேன். அவருக்கு நீங்களும் மிருணாவும் தான் உயிர் நாடி மாதிரி. தயவு செஞ்சு அவரை இனியும் தள்ளி வைக்காதீங்க ஆண்டி. நானும் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். அதுக்கு பிராயச்சித்தமா அவரோட குடும்பத்தை அவர்கிட்ட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன் என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் தேம்பி அழ மிருணாதான் அவளை சமாதானம் செய்தாள். உண்மையை தெரிந்து கொண்ட வசுந்தரா இடிந்து போய் அமர்ந்தார். மகன் தவறு செய்தான் என அவனை வருஷ கணக்கில் தள்ளி வைத்தவருக்கு அவன் எந்த தவறும் செய்யவில்லை என்பது தெரிய வந்ததும் மனம் வேதனையில் துடித்தது. ஒவ்வொரு முறையும் தவறு செய்யாத அவனை வார்த்தையால் கடித்து குதறியது நினைவில் வந்து இதயம் ரணமாய் வலித்தது. கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. வசுந்தராவின் நிலையைக் கண்டு பயந்து போன மேகாவும் மிருணாவும் அவரை பேசி சகஜ நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்தனர். வசுந்தரா இயல்பான நிலைக்கு திரும்பவே மணிக்கணக்கானது. சரிவர விசாரிக்காமல் எத்தனை பெரிய குற்றத்தை தன் மகன் மீதே சுமத்தி விட்டோம் என்ற குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி போனார். 2 நாட்கள் அவர் எதுவும் பேசாமல் பித்து பிடித்தது போலதான் இருந்தார். 3வது நாள் அவருக்கு மகனை பார்க்க ஆவல் பிறந்தது. அதற்கு மேல் அவனை பிரிந்திருந்து அவனை வேதனை அடைய செய்ய விரும்பவில்லை. அதனால் மகனின் வீட்டிற்கு புறப்பட்டு விட்டார். மேகாவின் மீதும் அவருக்கு கோபம் வரவில்லை. தன்னை போல்தான் உண்மை எதுவென்று தெரியாமல் அவளும் ஏதேதோ செய்து விட்டாள். இப்போது தன்னுடைய நிலையில்தான் அவளும் இருக்கிறாள். தான் வருந்துவது போலதான் அவளும் வருந்துகிறாள். வயதான பெண் நானே உண்மையை அறிய விளையாமல் அவசரப்பட்டு ஏதேதோ செய்துவிட்டேன். சிறு பெண் அவளும் தான் என்ன செய்வாள் என்று மேகாவிடம் சகஜமாகத்தான் பழகினார். முக்கியமாக தன் அக்கா மீதுதான் தவறு என்று தெரிந்த பிறகு இறந்த பிறகும் அவள் பெயர் கெட்டு போனாலும் பரவாயில்லை என சர்வாவிற்காக பேச வந்த போதே அவளுக்கு கணவனின் மீதுள்ள நேசமும் புரிந்தது. இப்போது அவர்கள் வாழ்க்கை எந்த நிலையில் இருக்கிறது என்பது பற்றி அவருக்கு தெரியாது. அதனால் தான் சென்றாவது மகனையும் மருமகளையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற உறுதியில் கிளம்பிவிட்டார். அன்று மேகாவிடம் ஜாடையாக அவர்களின் உறவு எந்த நிலையில் இருக்கு என்பதை பற்றி கேட்க மேகா சர்வாவை பற்றி சிறிது கூற குறை கூறவில்லை. அவனை பற்றின பாராட்டு மழையை தான் பொழிந்து கொண்டிருந்தாள். அதனை கேட்ட வசுந்தராவிற்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏதோ சரியில்லை என்றும் தோன்ற யோசனையில் ஆழ்ந்தார்.